ஜெயிலில் இருக்கிற நடிகை கஸ்தூரிக்கு எப்போது வேண்டுமானாலும் வழுக்கி விழுந்து கை உடைக்கப்படலாம் என பாஜகவினுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் திரு H.Raja அவர்கள் பரபரப்பை கிளப்பி இருக்கிறார்கள். கஸ்தூரி அவர்கள் கைதாகி சிறையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு நாள் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழல்ல கைது நடந்ததுமே H.Raja அவர்கள் திமுக குறிப்பாக காவல்துறை எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகும், அதிலும் கஸ்தூரி அவர்கள் கை உடைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே சவுக்கு சங்கருக்கு இதே போல கஸ்டடியில் இருக்கும்போது நடந்திருக்கிறது. எனவே நீதித்துறை கஸ்தூரியின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என ஒரு பகீர் விஷயத்தை பத்திரிகையாளர் சந்திப்பில் கிளப்பி விட்டிருக்கிறார். இது பலவிதமான சர்ச்சைகளுக்கும் கேள்விகளுக்கும் வித்துட்டு இருக்கிறது. மற்றொரு பக்கம் வானதி சீனிவாசன் அவர்கள் கஸ்தூரி இதை சட்ட ரீதியாக தான் சந்திக்கணும், அவங்க அதை பார்த்துப்பாங்க அப்படின்னுட்டு ஒரு தடாலடியான பேச்சை பேசியிருக்கிறார். பாஜகவுக்குள்ளேயே ரெண்டு குரலா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் கஸ்தூரிக்கு வெளிப்படையான ஆதரவை கொடுத்திருக்கிறார். இவங்க மூணு பேருமே நேரடியாக திமுக அரசாங்கத்தை நோக்கி பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இதுல பாத்ரூம்ல வழுக்கி விடுவது அப்படிங்கிறதே அடிப்படையில் சரியானதா அப்படிங்கிற கேள்வியை தாண்டி கஸ்தூரி அவர்களுக்கு காவல்துறையால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்கிற குற்றச்சாட்டினுடைய தீவிரத்தன்மை எத்தகையது, அதனுடைய பின்னணி உள்ளடி அரசியலை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். 29ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு நீதிமன்ற காவல் அப்படிங்கிறத நேற்று முழுக்க நம்ம பார்த்தோம். இப்போ இதில் என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, கஸ்தூரி அவர்கள் ஜெயிலுக்கு போகக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. அதாவது வேற ஒருத்தவங்க கிட்ட ஃபோனை வாங்கி அவங்க ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வீடியோ நேற்று முழுக்க வைரலாக இருந்தது. நேற்று மதியத்துக்கு மேலே கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஜெயிலில் அடைக்கணும் அவங்க கேட்குறாங்க. நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கேன், சொந்த ஜாமீனில் விடுங்கன்னு கேட்டதை ஜட்ஜி ஏற்றுக்கலை. அதுக்கு பிறகு அவங்க சிறைக்கு அழைச்சிட்டு போகிற சமயத்தில் இந்த வீடியோ பேரலாக ரிலீஸ் ஆகக்கூடிய காட்சியை பார்த்தோம். அதில் அவங்க சொல்கிறாங்க, நான் ஓடிலாம் ஒளியலை, நான் எங்கேயும் போய் தலைமறைவாலாம் இல்லை, 4 நாள் ஷூட்டிங் இருந்தது, ஷூட்டிங் முடிச்சுட்டு என் சொந்த வீட்டில் தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்றொரு பக்கம் அது வந்து ஹரிகிருஷ்ணன் என்கிற ஒரு தயாரிப்பாளருக்கு சொந்தமான வீடு, இதெல்லாம் அதை சுற்றி இருக்கக்கூடியது. அந்த வீடியோவில் அவங்க திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, நான் ஓடி ஒளியில, மீடியாஸ்லேருந்து நான் வெளியில் போகணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு இந்த செய்திகள் இதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால் என் ஃபோனை என்னுடைய வழக்கறிஞர்கிட்ட கொடுத்துட்டு நான் தனியாக போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வேற ஒரு மொபைல் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அது அந்த தயாரிப்பாளருக்கு சொந்தமானது, அதன் மூலமாக தான் பிடிக்கப்பட்டாங்கங்கிறது தனி செய்தியாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னா, கஸ்தூரி அவர்கள் நேற்று வெளியிட்ட அந்த வீடியோ, அப்போ எல்லாரும் திட்டமிட்டு நான் அந்த ஓடி போய் ஒளிஞ்சிட்டேன் ஒளிஞ்சிட்டேன் ஒளிஞ்சிட்டேன்னு மீடியாக்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜ் இருக்குது. பட் அதை தாண்டி காவல்துறை என்னை கைது பண்ணிருச்சு, எக்மோரில் போலீஸ் தான் கைது பண்ணியிருக்காங்க, நான் போய் இதை சந்திப்பேன், இதெல்லாம் சொல்கிறாங்க. நீதிபதி முன்னாடி அவங்க பேசினது வேறவாக இருந்தது. வெளியில் வந்து நீதி வெல்லும் அப்படின்னுட்டு அவங்க அரசியல் அராஜகம் ஒழிக அப்படின்னு அவங்க மீடியா முன்னாடி வண்டியில் ஏறுவதற்கு முன்பாக ஒரு கோஷமிட்டார்கள். இதை தான் வேறு வேறு குரல்களில் திரு H.Raja அவர்களோ அதே போல் வானதி அவர்களோ இந்த பக்கம் சீமான் அவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ H.Raja அவர்களுடைய பேச்சுக்கு நம்ம வரணும் அப்படின்னா அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. அதாவது நீதித்துறைக்கு தான் அவர் தன்னுடைய அப்பீலை வைக்கிறாரு. அதாவது நான் நீதித்துறைக்கு ஒரு விஷயத்தை அப்பீலுக்கு கொண்டு போகிறேன், நீங்கள் எப்பாடுபட்டாவது கஸ்தூரி அவர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு திரு H.Raja அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப கஸ்தூரி அவர்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதி செய்யணும். ஏன்னா அவர் சொல்றாரு, சவுக்கு சங்கருக்கு இதே போலதான் நீதிமன்ற காவலில் இருக்கும்போது அவருடைய கை உடைக்கப்பட்டது. தமிழ்நாடு போலீஸ், குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, திமுக அரசு எவ்வளவு மோசமா வேணாலும் நடந்துக்கும். கைது பண்ணப்பட்டுட்டாங்க, அவங்க பேசினாங்க, அதை I will leave it to court, அதை கோர்ட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு அவர் ரொம்ப காஷியஸாக ஒரு விஷயத்தை நடத்துறாரு. ஆனால் நேர்மையாக நாகரிகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் நடந்துக்காது. அவர்களை எதிர்த்தார்கள் என்பதற்காக, அந்த ஆளுங்கட்சியை எதிர்த்தார்கள் என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு பகீர் குற்றச்சாட்டை H.Raja அவர்கள் வைக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அவர் வேற சில கேள்விகளையும் கேட்குறாரு. காவல்துறையை பார்த்து செந்தில் பாலாஜினுடைய தம்பி அசோக் குமாரை 1.5 வருடங்களாக பிடிப்பதற்கு வக்கற்ற துப்பற்ற காவல்துறை, இது மொதல் பாயிண்ட். ரெண்டாவது, பிரதமரை வெட்டுவேன்னு சொன்ன ஒரு அமைச்சர் தாமோ அன்பரசனை இன்னமும் கேபினெட்ல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், முதலமைச்சராக இங்க ஸ்டாலின் இருக்கிறார், இது ஒரு முறைகேடான அரசாங்கம். இந்த ரெண்டு சார்ஜை அவர் முன்வைக்கிறார். காவல்துறை முன் வந்து இது ரெண்டுத்தையும் பண்ணலை அப்படின்னு. அவர் ஆக்சுவலாக உதயநிதி சனாதனம் குறித்து பேசியதற்கு ஏன் சோமோட்டோ வழக்கு எடுக்கலை, அது வெறுப்பு பேச்சுன்னு ஏன் வழக்கு பதிவு பண்ணலைன்னு, if I'm not wrong, Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் கேட்டதை கூட அவர் சொல்லியிருக்கலாம். பட் அவர் சொல்லலை. இதை சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, இப்படியானவங்க மீசையை முறுக்கிக்கிட்டு 2 நாளாக எங்கே பார்த்தாலும் தேடுறேன்னு நாள் முழுக்க தேடுதல் வேட்டை பண்ணி ஒரு பெண்ணை போய் ஆந்திரால தனிப்பட கைது பண்ணியிருக்கு அப்படின்னு அவர் ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு. இப்போ என்ன அப்படின்னா, அசோக் குமாரை கைது செய்து சிறைப்படுத்த முடியவில்லை 1.5 ஆண்டுகளாக. அப்போ திமுக அரசு அல்லது ஆட்சியில் இருக்கிறவங்களே மறைச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் கேட்கிறாரு. அதாவது கஸ்தூரியை பிடிக்கிறவங்க ஏன் அங்கே பிடிக்கல அப்படிங்கிற ஒரு சார்ஜை அவர் வைக்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்தது அமலாக்கத்துறை அப்படிங்கிறத நம்ம அவருக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆனால் இவங்க வேங்கை வயலில் நீங்கள் இவ்வளோ நல்லா குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னா அது கரெக்டு, அது ப்ராப்பரான கொஷினாகத்தான் இருக்கும். ஆனால் இது அதுக்குள்ளே வரல அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். இடி அசோக்குமாரை தேடிக்கொண்டிருப்பது அமலாக்கத்துறை. ஏன் 1.5 ஆண்டுகளாக பிடிக்கலை, இல்லை பிடிச்சு தரணும்னு அவங்க தமிழ்நாடு காவல்துறையிட்ட வரலையா? இது வந்து வேறு ஒரு லார்ஜ் டிபேட்டாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தாமோ அன்பரசு அவர்கள் பேசியது அப்படிங்கிறது ஒரு மேடையில் அவர் பேசின பேச்சு இன்னைக்கு வரைக்கும் H.Raja திரும்ப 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 அதை தான் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காரு. பீஸ் பீஸ் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையினுடைய ராவான அர்த்தம் வந்து துண்டு துண்டா வெட்டிடுவோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் அதற்கு சட்ட ரீதியாக என்ன கிளைம் இருக்கோ அதை பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் வருது. இப்போ கஸ்தூரி சங்கர் கை உடைக்கப்படுமா, பாத்ரூமில் வழுக்கி விடுவாரா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையை அவர் கிளப்பி இருப்பது அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது இந்த பக்கம் இருந்தது அப்படின்னா, மற்றும் ஒரு பக்கம் வானதி சீனிவாசன் அவர்கள் அந்த வழக்கெல்லாம் அவங்க பேசிட்டாங்க, மன்னிப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் ஹைகோர்ட்டுக்கு பெட்டிஷன் போட்டு அவங்க ஒரு வழக்கறிஞராக பேசுகிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு அவங்க பெயில் பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து இப்போ ஹைகோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. அதை அவங்க லீகலாக ஃபேஸ் பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு அதை லீவிங் it to கஸ்தூரி அதை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க திரும்ப திரும்ப அந்த கஸ்தூரி விவகாரத்திலும் சரி, அர்ஜுன் சம்பத்தினுடைய மகன் ஓம்கார் பாலாஜி கைது செய்யப்பட்ட விஷயத்திலும் திமுக அரசு திட்டமிட்டு வேட்டையாடுகிறது அப்படிங்கிற ஒரு அல்லிகேஷனை வானதி சீனிவாசன் அவர்கள் தரப்பிலிருந்து வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. எங்கள் இயக்கத்திலேயே சாதாரணமாக போஸ்ட் போட்டவங்களையே விடிய விடிய வந்து கிரிமினல் மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னுட்டு அவங்க ஒரு உதாரணத்தை கோட் பண்ணுறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரங்கிறது திமுக அரசை விமர்சிக்கிறவங்களுக்கெல்லாம் இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஃபேசிசம் ஃபேசிசம்னு மற்றவங்கள பேசுவாங்க. இவங்க ஆட்சியில் யாராச்சும் விமர்சிச்சா அவங்கள இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. இப்போ திமுகவை மற்றவங்க விமர்சிக்கிற மாதிரி, அதாவது திமுகவுக்கு ஆதரவாக எங்களை விமர்சிக்கிறவங்களெல்லாம் இவங்க கைது பண்ணுறாங்களா அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் எங்களை மாதிரி இயக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்களே தவிர கிரிமினல்கள் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை திமுக அரசின் மீது வானதி சீனிவாசன் வைக்கிறாங்க. அதில் இன்னொரு பாயிண்ட், அவங்க நீங்கள் கஸ்தூரி விஷயத்திலும் சரி, அர்ஜுன் சம்பத்தினுடைய மகன் ஓம்கார் பாலாஜி விஷயத்திலும் சரி, வானதி அவர்கள் ரொம்ப கிளவருங்கிறத தாண்டி ஒரு அட்வொகேட்டாகவும் அவங்க ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓம்கார் பாலாஜி சரியா அப்படிங்கிறது தப்பா அப்படிங்கிறது நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. அவர் அப்படி பேசி இருக்கக்கூடாது. ஏன்னா சட்டம் கருத்து சுதந்திரத்தை கொடுத்துருக்கு, அதுக்கு சில வரைமுறைகளும் கொடுத்துருக்கு. நீங்கள் இதுக்குள்ள சட்டம் அனுமதிக்கிற அளவுக்கு வரைக்கும் நீங்கள் பேசலாம், அதை தாண்டி போனால் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது சட்டப்படியான நடவடிக்கை. சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் சட்டப்படி எல்லாருக்கும் நடவடிக்கை எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத அவங்க கேள்வியாக வைக்கிறாங்க. உங்களுக்கு ஆதரவாக இருந்தால், திமுக அரசு ஆதரிக்கக்கூடியவங்களா இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எதிர்க்கிறவங்க அந்த லைனை தாண்டினா மட்டும் ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சுட்டு பிரதமரை பலரும் தரம் தாழ்ந்து ரொம்ப மோசமாக விமர்சிக்கிறாங்க. இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை பாஞ்சுதா, கைது நடவடிக்கை வந்ததா, காவல்துறை சட்டங்களை அமல்படுத்தியதா அப்படிங்கிற ஒரு விரிவான டிபேட்குள்ள அவங்க நகர்த்துறாங்க. ஸோ H Raja அவர்களுடைய குரல் என்பது இவங்க ரெண்டு பேருமே ஒரு பாயிண்ட்ல கஸ்தூரி அதை பார்த்துக்கிட்டோம், நாங்கள் அதை கோர்ட்டு பார்த்துக்கிறது, கோர்ட்டு என்ன செய்யணுமோ செய்யட்டும், ஆனால் திமுக அரசு ஒரு சார்பு தன்மையோடு செயல்படுகிறது. இதை விட மிக மோசமாக எழுதக்கூடிய பேசக்கூடிய பலர் இருந்தாலும் கூட அவங்க திமுக கட்சிக்காரங்களா இருந்தால் செய்யலை, இன்னும் சொல்ல போனால் பாஜக விமர்சிச்சா செய்யலை அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு சீமான் அவர்கள் அவருக்குன்னு ஒரு தனித்துவமான ஆவேசம் இருக்கும் இல்லையா, அவர் ப்ரெஸ் மீட்ல நேற்று காலையிலேருந்து ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு முன்னாடி அவர் தான் அதை பதிவு பண்ணது. ஏன்னா அவர் எங்கே போனாலும் ப்ரெஸ் பைட்டு எடுத்துருவாங்க, அவரும் எதை கேட்டாலும் பதில் அதுக்கு அவருடைய பதில் சொல்லிடுவார். அவசியமற்றது திட்டமிட்டு வேண்டுமெனே காயப்படுத்தணும்னு பார்க்குறாங்க, பழி வாங்குறாங்க அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது சிறையில் வைக்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய குற்றமா? அதாவது கஸ்தூரி அவர்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டு அடைக்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய குற்றமா அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வராரு. அவசர அவசரமாக போய் தனிப்படை கைது பண்ணுற அளவுக்கு இது ஒரு குற்றமா? இந்த நாட்டில் மலையை வெட்டுறவன், மலையை விற்கிறவன், மண் அள்ளி திங்கிறவன், ஊழல் செய்கிறவன், பெண்களை வன்புணர்வு செய்கிறவன்லாம் வெளியில தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இவரை வெளியில் விடலாமா, இவரை போய் இவ்வளோ வேக வேகமாக கைது பண்ணலாமா அப்படிங்கிற இடத்துல அவர் நகர்றாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். காயப்படுத்துதுன்னா டிஎம்கேவோட இது வந்து அவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாரு. அவங்க பேசினாங்க, பேசிட்டு வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வருத்தமே தெரிவிக்காமல் இங்கே பல பேர் காயப்படுத்துகிறாங்கிற பேரில் திமுகவுடைய வாடகை வாய்கள் என்னை விமர்சிக்கிறாங்க, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களை விமர்சிக்கிறாங்க, என் பொறப்பை விமர்சிக்கிறாங்க. நீங்கள் கருத்தை கருத்தாக எதிர்கொள்றதுன்னா வேற, ஆனால் இப்படி இழிவுபடுத்துகிற லெவலுக்கு பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் பிடிச்சி உள்ள போட்டுட்டீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு நியாயமாக இருக்கா அப்படின்னு திரு சீமான் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அதாவது இது இவ்வளவு பெரிய ஒரு ராக்கெட்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, உள்ளபடியே இது இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் முன்வைக்கிறார். இப்போ இதில் என்ன கேள்வி வரும் அப்படின்னா, நீங்கள் அடிப்படையில் H Raja அவர்கள் சொன்ன அந்த நாங்கள் இடத்துக்கு நகர்ந்தோம் அப்படின்னா, ஒருவர் கஸ்டடியில் இருக்கும் பொழுது காவல்துறை அல்லது நீதிமன்றத்தினுடைய பராமரிப்பில் பாதுகாப்பில் அவங்க கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காங்க அப்படின்னா அங்கேருந்து போலீஸ் கஸ்டடிக்கு போகும்போது அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய கடமை. இந்த இடத்துல பாத்ரூமில் வழுக்கி விழறாங்க அப்படிங்கிறது பல நேரங்களில் மிக எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனில் ஏதாவது அபரேஷனில் தெரியாதனமா 1-2 விபத்தாக இருக்கலாமே தவிர மீதி எல்லாம் திட்டமிட்டு செலுத்தப்படுகிற வன்முறைகளாகத்தான் பல நேரங்களில் சிறை உரிமைகள் அல்லது சிறை கைதிகளுடைய உரிமைகள் பேசக்கூடியவர்கள் பார்க்கிறாங்க. இப்போ H Raja சொல்லக்கூடியது சவுக்கு சங்கருக்கு கையை உடைத்ததை போல கஸ்தூரிக்கு கையை உடைக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு H Raja எடுத்து கொடுக்கறதுங்கிறதே உள்ளபடியே அவர் வந்து வெளிப்படுத்துறாரா இல்லை அந்த பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி H ராஜாவினுடைய இடத்துல இருந்து தான் நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்கு. முதல்ல இந்த வழுக்கி விழுதல் அல்லது அவங்க உடைக்கிறாங்க அப்படிங்கிறது பல நேரங்களில் அந்த நியூஸை அதாவது போலீஸால் அதை கட்டுப்படுத்த முடியாத இடத்துக்கு போகும் பொழுது திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலையாக இருக்கிற பட்சத்தில் காவல்துறையின் மீதே அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்ங்கிறது தான் களத்தில் இயங்கக்கூடியவர்கள், கள செயற்பாட்டாளர்கள் இருந்து அத்தனை பேரும் பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கஸ்தூரிங்கிறதுனால கையை உடைக்கக்கூடாதுங்கிறதுல யாராக இருந்தாலும் காவல்துறைக்கு கையை உடைக்கிற அதிகாரம் கிடையாது அப்படிங்கிற இடத்த நம்ம கொஞ்சம் தெளிவாக கிளாரிட்டியாக புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சீமான் அவர்களுடைய கோபம் என்ன அப்படின்னா, மண்ணள்றவன், மண்ணள்ளி விற்கிறவன், மலையை வெட்டுறவன் இவங்களெல்லாம் கைது பண்ணலை, ஆனால் நீங்கள் கஸ்தூரியை ஓடி போய் கைது பண்ணுறீங்க அப்படின்னா அவர் ஆக்சுவலாக எங்கே வராருன்னா அதில் ஒரு பாயிண்ட்டு, அதில் அவர் அறியாமல் இந்த உள்ளுக்குள்ளே இருந்து வெளியில் வர்றதும்பாங்கல்ல, அவர் அறியாமல் வர்றது. இதை அதாவது 100 ஆண்டுகளாக கஸ்தூரி அவர்கள் சொன்னது உங்களுக்கு மனம் புண்பட்டுருச்சுன்னா, 100 ஆண்டுகளாக என் தமிழ் இனத்தை நீ திராவிடன் திராவிடன் திராவிடன்னு திரும்ப திரும்ப சொல்ற, என் மனமெல்லாம் புண்படாதா? என்னுடைய அடையாளம் எல்லாம் போயிடாதா? என்ன நீ வந்து வேற ஒரு அடையாளத்தை கொடுத்து என்னுடைய அடையாளத்தை அழிக்க பார்க்குறியே, இது வந்து பெரிய குற்றம் இல்லையா? நாங்க புண்பட மாட்டோமா? நாங்க எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டோமான்னு கேட்கிறாரு. அதாவது அடிப்படையில இந்த அதாவது மொழி ரீதியாக தெலுங்கர்கள் வேறு, கன்னடர்கள் வேறு, மலையாளிகள் வேறு, இங்க தமிழர்கள் வேறு. இது எதன் அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னா சாதியின் அடிப்படையில் பார்க்கணும் என்பது ஆக்சுவலா சீமானுடைய பன்னெடுங்காலமாக அவர் பேசுகிற ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்டில் கொஞ்சம் கூடுதலான இதோட கஸ்தூரி பேசி மாட்டிக்கிட்டதுனால நாளைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம தம்பிமார்கள் நம்ம வழக்கும் இது வந்து ஒரு முன்னுதாரணமாக வந்துட்டா என்ன பண்றது என்கிற ஒரு வெளிப்பாடாக சீமானினுடைய அந்த பேச்சை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறதா அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. வானதி சீனிவாசனுடைய குற்றச்சாட்டு என்பது அடிப்படையில், ஏன்னா அவங்க ஓம்கார் பாலாஜி அர்ஜுன் சம்பத்தினுடைய மகனையும் சரி கஸ்தூரியும் சரி, அவங்க சட்டம் படித்தவங்கிறதுனால ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கவனமாக அது நீதிமன்றம் பார்த்துக்குங்க, அவங்க பேசுனது தப்பு சரின்னு நான் சொல்ல வரலங்க, நீங்கள் ஆனால் ஒன்று பார்க்கணும், இதே இதை இவங்கெல்லாம் பேசினா திமுக ஆதரிக்கிறவங்க பேசினா கைது பண்ணுறாங்களா, அவங்கெல்லாம் எங்களை பற்றி பேசலையா அப்படின்னுட்டு அதை நேக்கா திருப்பி விட்டுருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது. இப்போ கஸ்தூரியுடைய வழக்கறிஞர்கள் சைட்ல இருந்து அவங்க அடுத்த கட்டம் இதுக்கு மேலே ஆன்டிசிபேட்டரி பெயில், ஏன்னா முன்ஜாமீன் கிடையாது, கைதானதுனால ஃபார்மல் பெயில தான் அவங்க மூவ் பண்ண முடியும். உயர்நீதிமன்றத்தில் இதுக்கான பெயில் பெட்டிஷன்ஸை மூவ் பண்ணலாம், அல்லது அவங்க செஷன்ஸ் கோர்ட்டுக்கே அனுப்பிட்டாங்கன்னா கீழமை நீதிமன்றத்திலிருந்தே தொடங்கலாம். ஆனால் இந்த ப்ராசஸ் தொடங்குவதற்குள்ளாக காவல்துறை கஸ்டடியில் எடுப்பதற்கு கேட்டுவிட்டால் ஒரு 3லிருந்து 5 நாட்கள் அல்லது ஒரு வாரம் கேட்டால் எப்பயும் கோர்ட் 2 நாள் குறைச்சி தான் கொடுக்கும். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ, அதாவது இப்போ போட்டிருக்க எஃப்ஐஆருக்கு சார்ஜ் ஷீட்டுக்கு முன்னாடி அவங்க கிட்ட சில விசாரணைகள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக தான் அது நகரப்போகிறது. எது எப்படியோ ஒரு 3 வாரத்துக்கு கஸ்தூரி அவர்கள் கொஞ்சம் வார்த்தையை கவனமாக, அவங்களுக்கு உள்நோக்கம் இருந்திருந்திருக்கிறதா இல்லையாங்கிறத அவங்க நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தணும். நீதிமன்றம் அவங்க கொடுத்த மன்னிப்பை இன்னைக்கு வரைக்கும் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஏற்றுக்கலை. அவர் சொல்லக்கூடியது, நீங்கள் மாட்டிக்கிட்டோம், சேர்த்த வாரி இறைச்சிட்டோம், சிக்கிட்டோங்கிறதுக்காக நீங்கள் இல்லை அப்படின்னுட்டு மன்னிப்பு மாதிரி ஒன்றை கேட்குறீங்க, அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ அரசியல் ரீதியாக கஸ்தூரி அவர்களை பாஜக இந்த நேரத்தில் வெளிப்படையாக ஆதரிக்காது. H.Raja அவர்கள் சொல்லுவதோ வானதி சொல்லுவதோ திமுகவை திட்டுறதுக்காக அவங்க உள்நோக்கத்தோட கைது பண்ணியிருக்காங்கிறது தானே தவிர நாங்கள் ஆதரிப்போம் கூட துணைக்கு போன அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு தெலுங்கானால ரெண்டாவது பெரிய கட்சியாக வளர்ந்துருக்காங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில், ஆந்திரால கூட்டணியிலே இருக்கிறாங்க. அங்கே பாஜக அரசியல் பண்ண முடியாது. இப்போது தனித்து விடப்பட்டிருக்கிறார் கஸ்தூரி. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கொடுக்கிறாரா? ஏன்னா ஏற்கனவே வேற பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு மேபி ஒரு இதை வந்து டெம்பரரியாக வச்சு ஒரு அடுத்த கட்ட அரசியல் வெளிச்சம் அப்படிங்கிறத நோக்கி அது நகருமா? அண்ணாமலையே வந்து இவங்க கட்சியில் சேர்றேன்னு சொல்லி பிஜேபியில் வேண்டாம் அப்படின்னு தள்ளி விட்டுட்டதாக திருச்சி சூர்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அண்ணாமலை திரும்ப வந்தாலும் கூட இவரை உள்ள சேர்க்கறதுக்கான வழிகள் இருக்காது அப்படிங்கிற விஷயங்களும் இருக்கிறது. ஒன்றுமில்லாமல் முடிந்திருக்க வேண்டிய விஷயம். ஆனால் இவ்வளவு பெரிய பிரபல்யமாக இருந்தாலும் கூட நீங்க பேசுறது வெறுப்பு பேச்சு அப்படின்னா அதுல இருந்து நாங்க உங்களுக்கு பூனைக்கு மணி கட்டுற மாதிரி வெறுப்பு பேச்சுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று நீதிமன்றம் தொடங்கி இருப்பது அப்படிங்கிறது ஒரு வரவேற்கத்தகுந்த விஷயமாக நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இது அடுத்தடுத்த நிலைகளில் சட்ட ரீதியாக எப்படி போகுது? கஸ்தூரிக்கு வழுக்கி விழுதல் அப்படிங்கிற விஷயத்தை H.Raja சொன்னது என்பது கஸ்தூரிக்கு மட்டுமல்ல. ஆக்சுவலாக கஸ்தூரி என்பவர் பிரபலம்ங்கிறதுனால வாய்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் இவ்வளோ பேர் பேசுகிறோம். எவ்வளோ பேர் குற்றம் சாட்டப்பட்டு இன்னமும் சிறைக்குள்ள வழக்கு விசாரணை நடக்காமல் இது போல வன்முறைகளுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கான குரலை கொடுப்பதற்கு வேணும்னா இவங்களை ஒரு துருப்புச்சீட்டாக கூட பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்கலாம். பட் இதை தாண்டி அதை சிஸ்டமிக் ப்ராப்ளமாக தான் நம்ம பார்க்கணும். யாருடைய கையும் அப்படி உடைக்கிறத ஒரு நாளும் ஒரு நாகரிகமானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற சமூகத்தில் நிகழ்த்தப்படாது. அது அரசினுடைய வன்முறையாக, அரச பயங்கரவாதமாகத்தான் பார்க்கப்படும் அப்படிங்கிறது மட்டும் சொல்லிக்கலாம். அடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.